Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு விதமான கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துட்டேன். இது வந்து வறுக்காத மாவுனால நான் வறுத்துட்டேன். நீங்கள் வந்து ஏற்கனவே வறுத்ததாக இருந்துச்சுன்னா வறுக்க தேவையில்லை. இப்போ அதை பிணையிறதுக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் வந்து உப்பு போட்டுட்டு அந்த தண்ணியை ஊற்றினோன்னா அது வந்து நல்லா வந்து கரைஞ்சிரும். மாவில் உப்பு போட்டு நீங்கள் கிளறினீங்கன்னா அது வந்து ஒன் சைடு உப்பு ஒன் சைடு உப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரினா எல்லா பக்கமுமே ஈவனாக உப்பு இருக்கும். இப்போ வந்து நான் கரண்டியில் வந்து நல்லா வந்து பிணைஞ்சிட்டேன். ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்குது. தண்ணி வந்து எந்த அளவுக்கு சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இடியாப்பத்துக்கு செய்கிற மாதிரியே வந்து பிணைய வேண்டியதான். மாவை இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த சைஸில் வந்து உருட்டி வந்து வச்சிட வேண்டியதான். நல்லாயிருக்கும் இந்த டைப் ஆஃப் வந்து கொழுக்கட்டை. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வழக்கமாக இட்லி பாத்திரத்தில் வைப்போம். இப்போ வந்து கடாயில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த இட்லி தட்டில் வந்து துணி போட்டு அது மேலே வச்சு மூடி வச்சாச்சு. கரெக்டாக ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே வந்து கொழுக்கட்டை நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. வாசம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வறுத்து செய்யும்போது அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து தாளிப்பு கொடுக்க வேண்டியதான் இந்த கொழுக்கட்டையில். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டையை வந்து அதில் போட்டுட்டு முதல்ல வந்து நீங்கள் கடாயை வந்து ரெண்டு சைடு வந்து குலுக்கிடுங்க. அப்போ தான் வந்து அது எல்லா பக்கமே வந்து தாளிப்பு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ வந்து கரண்டியை வச்சு ஜென்டிலாக வந்து கலந்து விட்டிங்கன்னா கொழுக்கட்டை ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு கொடுத்து செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.